ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து சூப்பரான சுவையில் காளானும் உருளைக்கிழங்கும் சேர்த்து ஒரு ரெசிபி தாங்க செஞ்சுருக்கேன். இது சைடிஷ் தான், செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம காளான்லாம் வாங்கி செஞ்சோன்னா பார்த்திங்கன்னா ஒரு பாக்கெட் வாங்கி செஞ்சாவே ரொம்ப கொஞ்சமாக இருக்கும். இது கூட நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டா குவான்டிட்டியும் நிறையா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்குங்க. இதை வந்து நல்லா இந்த மாதிரி மேலே வந்து இருக்கிற தோல் மாதிரி இருக்கும், அதை நம்ம சீவி எடுத்துட்டோன்னா நல்லா சுத்தமாக இருக்குங்க. இதை கட் பண்ணி இது மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். இது கூட வந்து நான் தோல் சீவி உருளைக்கிழங்கையும் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை கழுவிட்டு உருளைக்கிழங்கையும் சேர்த்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. உருளைக்கிழங்கு வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிட்டால் வேகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா காளான் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அடுப்பில் பேன் வச்சுட்டு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதுக்கு வந்து வாசனைக்காக கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. ஜீரகம் சேர்த்துட்டு
பொரிஞ்சதும் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌன் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். அப்போ தான் நல்லா வந்து கிரேவி வந்து திக்காக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்ம வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா பூண்டு வந்து தோலோடு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். இப்போ இருக்க தக்காளிலாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ நேரம் வேக வச்சாலும் வதக்குனாலும் அப்படியே இருக்குங்க. அதனால் என்ன செய்யணும், நல்லா எண்ணெயிலேயே வதக்கிட்டு அதுக்கப்புறமா கரண்டியை வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுட்டோன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனி மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடிப்பிடிக்க விடாமல் நல்லா மசாலாவை சாஃப்டாக வேகிற அளவு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
நல்லா பச்சை வாசம் போகிற அளவு நல்லா வேகணும். இந்த மசாலாலாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற காளானையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ உருளைக்கிழங்கையும் காளானையும் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் இந்த மசாலாவிலேயே வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். காளான் பார்த்திங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு நல்லா கிரேவி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துட்டு கொத்தமல்லி கீரையை கொஞ்சமாக சேர்த்துட்டோன்னா இந்த கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெலாம் தொட்டுக்கிறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கிரேவி பதத்தில் நம்ம இறக்கிடலாம். இது வந்து மத்தியானம் லஞ்சுக்கு நான் சாப்பாட்டுக்கு செஞ்சுருக்கேன். அதனால் நல்லா வற்ற வச்சுட்டு இறக்கிட்டேங்க. சூப்பரான உருளைக்கிழங்கு காளான் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் மஷ்ரூம் வாங்கினீங்கன்னா இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கொஞ்சமாக கொத்தமல்லி கீரையை தூவி இறக்கிட்டோன்னா சூப்பரான காளான் உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.